ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் சூப்பராக கம கமன்னு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா காய வச்சுருக்கிறேன். இது நல்லாவே காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பொரிஞ்சிரும். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு மினிமம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தையும் போட்டுடலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா தோல் உரித்து சின்ன வெங்காயம் கூட முழுசாக போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கொத் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். பத்து பூண்டு தோல் உரித்து ஒன்று பாதியமாக தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினது போதும். நூறு கிராம் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி ஒன்று பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். நம்ம புளி எதுவும் போட போகிறது கிடையாது. இந்த தக்காளியில் உள்ள புளிப்பே தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நூறு கிராம் உருளைக்கிழங்கு, நூறு கிராம் பீன்ஸ், நூறு கிராம் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கழுவி இப்போ இதை கேரட்டு பீன்ஸ் எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். நூறு கிராம் கத்திரிக்காய் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட முருங்கைக்காய், மாங்காய் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினாலே போதும். இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தேன். ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த அரிசியை போட்டுடலாம். நூறு கிராம் துவரம் பருப்பு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருந்தேன். துவரம் பருப்பையும் போட்டுடலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சாப்பிட்டா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாம்பார் தூள் ரெண்டரை ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுடலாம். இது எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போது அரிசி எடுத்த டம்ளர்லேயே அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஊற்றிடலாம். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு நல்லா அலசி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொத்தமல்லியும் போட்டுடலாம். இப்போ கொத்தமல்லியும் போட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது குக்கர் மூடி போட்டுடலாம். மூணு விசில் வரட்டும், அது வெயிட் பண்ணலாம். குக்கர் மூணு விசில் வந்துருச்சு. ஏரெல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். கம கமன்னு டேஸ்டான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மணமாக இருக்குது. இந்த டைமில் உங்களுக்கு தேவைன்னா நெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு நெய் ரொம்ப பிடிக்குன்றனால ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. சுட சுட சாம்பார் சாதம். சாம்பார் சாதத்துக்கு சைடிஷ் அப்பளம், ஊறுகாய், முட்டை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.